வீட்டில் திடீர்னு ஒருத்தன் வந்தாங்க, அவன் வாஸ்துல கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவன் அவனே சொன்னான். சும்மா வந்து டீ குடிச்சிட்டு போய் சும்மா இல்லாமல் என்ன ஒரே படிக்கட்டு வச்சுக்கிற வாசல்லன்னா ஏன்டானே படிக்கட்டு மினிமம் 2 இருக்கணும். எப்படின்னா லாபம் நஷ்டம் லாபம். நீ மூணாவது கால் வைக்கிறது லாபத்தில் கால் வைக்கணும்னு. நான் இத்தனை வருஷமாக நஷ்டத்தில் தான் கால் வச்சுருந்துக்கிறேன். அவன் சொல்லிட்டு போயிட்டான், எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் மனசு சங்கடமாயிடுச்சு. உடனே இடிச்சிட்டு படிக்கட்டு எக்ஸ்ட்ராவாக கட்டுறதுக்கு கையில் காசு இல்லை, போராட்டம் தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நேராக போவேன், ஷூ வைப்பேன், கங்காரு மாதிரி ஒரு தாவி குதிப்பேன், லாபத்தில் குதிக்கிறேன். எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸ் லாபம் ஆச்சு, மனசு திருப்தியாகவும் ஆச்சு, போராட்டமே இல்லை, பூந்தோட்டம் தான். அட என்னங்க, ஒரு சின்ன மாற்றம் அவ்வளோதான். ஒய்ஃபு புது புடவை கட்டின்னு வந்து நிற்கிது, எப்படிங்க இருக்கேன் நான் அப்படின்னு. வள்ளுவர் சொன்னார், காந்தி சொன்னார், உண்மையை பேசணும், உண்மையை கேவலமாக இருக்குது நான் சொல்ல முடியும் இல்லை, சூப்பராக இருக்க, அசின் மாதிரியே இருக்க அப்படின்னா ஒரு வாரம் தள்ளலாம். அதை வச்சுக்கிட்டேன். நம்மால் அசினுக்கு கசின் மாதிரி கூட கிடையாது, அது தெரியும் சார். கல்யாணம் ஆகி 5 வருஷம் கழிச்சும் ஒருத்தன் மகிழ்ச்சியாக இருக்கான்னா என்ன அர்த்தம்? பூந்தோட்டமாக வீட்டை மாற்றிட்டான்னு அர்த்தம். அந்த அம்மா எது சொன்னாலும் உன் இஷ்டப்படி செய்யுமா, முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை பூந்தோட்டமாயிடும். வாழ்க்கையை போராட்டமாக நினைக்காமல் பூந்தோட்டமாகவே நினைச்சு ராஜா மாதிரி இருக்கிற ஒரு ராஜாவை எனக்கு தெரியும், நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இங்கிலாந்து ராஜா, அவருக்கு அதிகாரம்னு ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாம் ராணியம்மா தான். எங்கே போனாலும் கூட போகணும், அவ்வளோதான் அவர் வேலை. எதுக்காக கஷ்டப்பட்டிருக்காரு அவர்? ஐயோ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் ஒய்ஃப் ராணின்னு தெரிஞ்சு போச்சு, கூட போவார். வருஷத்துக்கு 5 செட்டு கோட் சூட் எடுத்து கொடுக்குறாங்க, போட்டுன்னு கூட போவார். அந்த மாதிரி தான் கை கொடுக்கும், இவர் சும்மா தான் நிற்பார். விம்பிள்டன் வருவார், அந்த மாதிரி தான் கப்பு கொடுக்கும், இவர் சும்மா தான் நிற்பார். காம்படிஷன் யாருக்குன்னா அவருக்கும் அந்த அம்மாவோட செக்யூரிட்டிக்கும், யார் கிட்ட போய் நிற்கிறாங்கன்னு, அவ்வளோதான். அதுலேயே மகிழ்ச்சியாக வரான். அப்படி வாழ்க்கை அப்படி தாங்க இருக்கணும். இந்த நான்